Welcome to Pet Lover Phoenix channel.
Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டனில் வந்து ஆம்லா ட்ரீ வந்து பார்த்துருப்போம். நெல்லிக்காய் மரம் வந்து ஆல்ரெடி நிறைய பிஞ்சு விட்டுருந்துச்சுல, அதை எல்லாமே நம்ம இப்போ வந்து கிராப் பண்ணிட்டோம், அதை அறுவடை பண்ணிட்டோம். அதை பறித்து என்ன பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம மரத்தில் இருக்கிற நெல்லிக்காய் ஃபுல்லாகவே நம்ம வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன பறிச்சுருந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நம்ம கேதர் பண்ணி வச்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீட்டும் கொடுத்துட்டு நல்லா அந்த மழையும் இதுவும் அடித்தா கூட தான் நமக்கு வந்து இவ்வளோ வந்து கிடச்சிது. மழை அந்த புயல் டைமில் கூட நிறையா வந்து உதிர்ந்துருச்சு, நிறையா வந்து கீழே விழுந்துச்சு. அது நம்ம போட்டிருந்தோம். இப்போ அதுக்கு மீதி இவ்வளோ தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இவ்வளோ பலன் வந்து அந்த மரம் வந்து கொடுத்துருக்கு. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் இதை வேஸ்ட் ஆக்கக்கூடாது இந்த காயை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெய்பர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நம்ம வீட்டில் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளோ குட்டியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கும்போது நம்ம வந்து இப்போ போட்டிருந்தோம், எவ்வளோ காய் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மழை காற்று இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து உதிர்ந்துருச்சு. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கீழே நம்மளோட நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கீழே போயிடுச்சு. கீழே உதிர்ந்து கிடந்தது பார்த்திங்கன்னா அந்த மழை டைமில் நல்லா காற்று பயமாக அடித்ததுனால புயலில் பார்த்திங்கன்னா மழை அந்த டைம் வந்து கொஞ்சம் வந்து கீழே உதிர்றதெல்லாம் உதிர்ந்துச்சு. அப்போ நாங்கள் வந்து பெருக்கி அதை எடுத்து க்ளீன் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். நல்லா திங்கலாம். அந்த டைம் ரொம்ப கோல்டு வந்து பச்சையாக தின்னோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து ஒத்துக்கணும் நெல்லிக்காய். அதனால் நம்ம வந்து அதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிட்டு இப்போ இந்த நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சளியும் பிடிக்காது, தொண்டைக்கும் எந்த வித பாதிப்பும் இருக்காது, குழந்தைங்களும் சாப்பிட்லாம், ஹெல்த்தியும் கூட. இது வந்து நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் மருந்தோ எதுவுமே போடாமல் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எந்த மருந்துமே களைக்கொல்லி ஆகட்டும் எதுவுமே நம்ம வந்து அந்த ஃபெர்டிலைசர்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணதே கிடையாது. அதுவே வளர்ந்து அது வந்து இவ்வளோ காய் கொடுத்துருக்கு. அதை வந்து கலப்படம் பண்ணியோ இல்லை அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்தோ அது எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுக்கு உரங்களோ எதுவுமே நம்ம வந்து போய் இயற்கையான நம்ம காய்கறி கழுவுன தண்ணிங்க இந்த மாதிரி தான் நம்ம அந்த மரத்துக்கு வந்து ஊற்றுவோம். காய்கறி கழுவுன தண்ணி, சோப்பு தண்ணிலாம் நம்ம தண்ணி போதெல்லாம் எங்களுக்கு சம்பில் போயிடும். அதனால் அதெல்லாம் கூட இல்லாமல் இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்யூராக நல்லா நம்ம களைஞ்சி எடுக்கிற அந்த தண்ணிங்க மட்டும் தான், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணி மட்டும் தான், பாத்திரம் கழுவுன தண்ணி இந்த மாதிரி தான் அதில் வந்து விழும். அது பார்த்திங்கன்னா நமக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது அண்டு ஹெல்த்தியும் கூட. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதை பறித்து எடுத்துட்டோம். பறித்து இப்போ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பறிக்கிறதுக்கே எங்களுக்கு ஒரு 2 hour ஆயிடுச்சு. எல்லாத்தையும் மேலே ஏறி அது கீழே விழுந்துடாம, ஏன்னா ஒன்று ஒன்றா பறிச்சாலும் நமக்கு தட்டினோம் அப்படின்னாலும் கீழே உதிர்ந்துரும். அதனால் மேலே வந்து அதை வச்சுக்கிட்டு பாத்திரத்தை வச்சு அதில் பறித்து பறித்து ஒவ்வொரு கொத்தாக அதில் போய் ஸ்டேபிளாக ஒரு ஷீட்டில் நின்றுக்கிட்டு தான் நம்ம வந்து அதை ஃபுல்லாகவே பறித்து எடுத்தோம் அந்த நெல்லிக்காயை.
பார்க்கும்போது தெரியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையா இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு கிளையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறது எல்லாமே கேதர் பண்ணி அதை பறித்து பறித்து இந்த டப்பரால் வந்து கொட்டிக்கிட்டோம் தக்காளி பெட்டியில். இப்போ நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்டோம். நெய்பர்ஸ் பார்த்திங்கன்னா இருக்காங்கள்ல, அவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அவங்களோட இப்போ பார்த்திங்கன்னா காலி ஆகிடுச்சி. நிறையாவே வந்து எடுத்துட்டோம், பறிச்சிட்ருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து நல்லா பழமாக ஆயிடுச்சு, பெருசாகவே ஆயிடுச்சு. அதை மேக்ஸிமம் நம்ம எவ்வளவோ பெருசாக இருக்கோ அது வரைக்குமே நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு சைடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரமாக ஸ்பைஸியாக வந்து அந்த நெல்லிக்காய் பிக்கிள் பண்ணிட்டோம். ஆம்லா பிக்கிள், அதாவது கூஸ்பெரி பிக்கிள் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்வீட்டாக தேன் நெல்லி சொல்லுவாங்கள்ல, அதுவும் வந்து இன்னொரு சைட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த இதை ஒரே நாளில் நம்மளால் எல்லாத்தையுமே அவ்வளோ நெல்லிக்காயும் நம்மளால் சாப்பிட முடியாது, காலி பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எப்போ வேணுமோ அதை வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லாவே பதமாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் நம்மளோட சக்ஸஸ் சன்ரைஸ் சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அந்த சேனலில் நம்ம போட்டிருக்க வீடியோவோட லிங்க்கை வந்து இங்கே கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள் எப்படி இந்த கூஸ்பெரி பிக்கிள் வந்து பண்ணணும் அண்டு இந்த தேன் நெல்லி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து அந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் இங்கே கொடுக்குறேன், பாருங்கள். போய் பார்க்காத உங்களுக்கு தெரியலை அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரெசிபி வந்து அங்கே ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம எவ்வளோ நாள் அதை யூஸ் பண்ணுமோ ஒரு 2-3 வீக்ஸ் கூட நம்ம அதை வச்சு ஸ்டோர் பண்ணலாம். தேவையான அளவு நம்ம வந்து பிக்கிளும் போட்டுக்கலாம். நீங்கள் தேன் நெல்லி ஸ்வீட்டாகவும் வேணும் அப்படின்னா அதுவும் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி அண்டு இது வந்து நமக்கு வந்து கிடைக்காது. நம்ம வந்து வெளியே வாங்கணும் அப்படின்னா சின்ன நெல்லி வந்து ரொம்ப கிடைக்கிறதில்ல. நமக்கு வீட்டிலே விளைஞ்சது அப்படின்னால அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த ஐடியா பண்ணி நாங்கள் வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.